நமக்கெல்லாம் தெரியும், என்னுடைய சொந்தக்காரங்க உங்கள் சொந்தக்காரங்க நமக்கு தெரிஞ்சவங்கெல்லாம் கோயிலில் போய் நாம் ஒரு பசுமாட்டை வந்து எப்பொழுதுமே சாமி கொடுப்போம் வேண்டிட்டு. திருச்செந்தூரில் நடந்த ஆடிட்டிங்கில் ஒரு பேரை எடுத்து படித்து பார்த்தா ஐயாயிரத்தி முந்நூற்றி ஒம்பது மாட்டை காணாம். அதாவது பக்தர்கள் கொடுத்த என்ட்ரி கோயிலில் இருக்கு. யார் யார் ஏழை விட்டது? யார் சைடில் அந்த மாட்டை திருடி உன்னோட சொந்தக்காரன் திமுக கிளை செயலருக்கெல்லாம் மாட்டை கொடுத்து வித்துட்டியா? ஐயாயிரத்தி முந்நூற்றி ஒம்பது மாடுகள் திருச்செந்தூர் கோவில் நடத்தப்பட்ட ஆடிட்டிங்கில் மாட்டை காணாம். வடிவேலு கிணத்தை காணான்னு சொன்ன மாதிரி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் கோவிலில் ஐயாயிரத்தி முந்நூற்றி ஒம்பது மாடு மிஸ்ஸிங். நம்ம சும்மா அவங்க நேரத்தை அதிகமாக எடுக்கக்கூடாது என்பதற்காக ஒரு ஓவரால் பிக்சர் கொடுக்கும். அப்படி இருக்கும் பொழுது என்ன தைரியத்தில் ஹெச்ஆர்என்சி என்கின்ற ஒரு துறையை வைத்துக்கொண்டு அமைச்சர் வந்து வெள்ளையும் சொல்லையுமா காவியும் காவியுமா காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் சுற்றிட்டு இருக்கார். இந்த வடிவேலு ஒரு படத்தில் கேட்பார், ஏன் வெள்ளை வெள்ளையுமா சுற்றுற அந்த பொழப்புக்கு அப்படின்னு. பார்த்துருக்கீங்களா? இந்த துபாயிலிருந்து வருவார், இதுக்காயா வெள்ளை வெள்ளையுமா சுற்றுறேன்னு. அதே மாதிரி நம்முடைய சேகர்பாபு அண்ணனை நான் பார்த்து, அண்ணா இதுக்கு தான் காவியும் காவியமாக சுற்றுறீங்கன்னு நான் கேட்டால் என்ன தவறு நீங்களே சொல்லுங்க. ஆதாரத்தை கொடுத்து விட்டு டேட்டாவை வச்சு பேசுகிறோம். மாட்டைக்கானா, டாய்லெட் சீட்டுக்கு பணம் உண்டியல் காசு, நீங்கள் சாப்பிட்ற பட்டர் முறுக்கு அக்கியோஃபினா மிக்சர் உண்டியல் காசு, மதுரையிலிருந்து வந்திருக்கக்கூடிய மதுரை கோயிலிருந்து இனோவா, இனோவா மதுரையில் காண எங்கே அந்த இனோவா இருக்குது, ஆடிட்டிங் செலவான தொகையை விட நான்கு மடங்கு கோவிலிருந்து சார்ஜ் பண்ணியிருக்கிறீங்க. இது இதை வைத்து நாம் பேச வேண்டும் என்றால் இந்த தேவையே இல்லாத ஆணின்னு வீட்டில் சில விஷயத்தை சொல்லுவோம். இந்த ஆணியை பிடுங்கி எரிஞ்சிடலாம், அந்த ஆணி இத்து போச்சு மரத்து போச்சு சும்மா வச்சிருக்கோம் அப்படின்னு. தமிழகத்திற்கு தேவையில்லாத ஆணின்னு ஒன்று இருக்குன்னா நம்முடைய இந்து அறநிலைத்துறை தேவையில்லாத ஆணி. இதனால எந்த விதமான பிரயோஜனமும் யாருக்கு இல்லை. இப்போ அடுத்த கட்டத்திற்கு செல்வோம். அடுத்த கட்டத்திற்கு இப்போ நீங்க கேட்கலாம், அண்ணே இந்த கோவிலுக்கு எவ்வளோங்க என்ன வருமானம் வரும்? இப்போ அடுத்து எல்லா மக்களுமே சாதாரணமாக ஒரு சாமானிய நடுத்தர மக்கள் கேட்கக்கூடிய கேள்வி, ஆனால் தமிழகத்தில் ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட்டிற்கு எவ்வளோ வருமானம்னு சொல்லுங்க. நான் இவர்கள் கோவிலிருந்து வரக்கூடிய வருமானத்தை கணக்கு காட்டுறது பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு சதவீதம் நிர்வாக செலவு, நான்கு சதவீதம் ஆடிட்டிங் செலவுன்னு ஒரு நூற்றி பத்துலேருந்து நூற்றி நாற்பது கோடி ரூபாய் கணக்கு காட்டுறாங்க. ஒரு வருஷம் நூற்றி இருபது கோடி இருக்கலாம், ஒரு வருஷம் நூற்றி பத்து கோடி இருக்கலாம், சராசரியாக நூற்றி பத்துலேருந்து நூற்றி நாற்பது கோடி. கோவிலுக்கு வரக்கூடிய ரெண்டு வருமானம். ஒரு ஒரு கோயிலுக்குமே தமிழகத்தில் ஐம்பதாயிரம் ஏக்கர் இருக்கக்கூடிய கோவில் இருக்கு, அஞ்சு சென்ட் சென்னை சென்ட்ரல்ல இருக்கக்கூடிய கோவில் இருக்கு. சரி, கோவிலில் வரக்கூடிய வருமானம் என்ன? கோயில் சொத்தை வந்து ஏலம் விடும் பொழுது அது யாரோ இருக்கிறாங்க, மாசம் மாசம் வாடகை கொடுக்குறாங்கன்னா அது ஒரு நூறு கோடி ரூபாய் காட்டுறாங்க. இன்னைக்கு அந்த கோவில் பக்கத்தில் இருக்கக்கூடிய பக்கத்து பில்டிங் போய், அண்ணே நீங்க இந்த பில்டிங்ல என்ன ரெண்ட்டுக்கு இருக்கிறீங்க, பக்கத்துல கோவில் சொத்து இது இருக்குன்னா இதுல ரெண்ட் என்னன்னு கணக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினாறு மடங்கு குறைவாக இருக்கிறது. பதினாறு மடங்கு. தமிழ்நாட்டில் இன்னைக்கு கோவில் சொத்து ஒரு ஸ்கொயர் ஃபீட் ஒரு ரூபாய்க்கு ஹெச்ஆர்என்சி வாடகைக்கு விட்டுருக்காங்க. ஒரு ஸ்கொயர் ஃபீட் ஒரு ரூபா. சேகரபாபு அண்ணன் ஹார்பர் தொகுதியில் நிறைய பில்டிங் வச்சிருக்கார் இல்லைங்களா? ஏதாச்சும் ஒரு பில்டிங்கை ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு ரூபாய்க்கு வாடகைக்கு விட்டுருக்காரானே? நீங்களாம் சென்னையில் பக்கத்து வீட்டில் இருக்கீங்க, சென்னைக்கு எனக்கு ரொம்ப தூரம், நான் பார்த்ததில்ல. அப்போ ஊருக்கு ஒரு நியாயம், உலகத்துக்கு ஒரு நியாயம், உண்ட வீட்டுக்கு துரோகம் இல்லைங்களா? உண்ட வீட்டுக்கு துரோகம். நூறு கோடி ரூபாய் கோவிலினுடைய சொத்துக்கள் மூலமாக வரக்கூடிய வருமானமாக காட்டுறீங்க. இன்னைக்கு அது நியாயப்படி பார்த்தா ஆயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய் வரணும். இந்த ஆயிரத்தி அறுநூறு கோடியில் என்னவெல்லாம் பண்ணலாம்னு யோசிங்க. மெடிக்கல் காலேஜஸ், ஸ்கூலு. ஒரு பக்கம் கல்வித்துறை அமைச்சர் கத்திக்கிட்டு இருக்கார், ஐயோ வர்ற பணத்தில் எல்லாமே சம்பளமாக கொடுத்துட்றேன், என்னால் கல்வித்துறை எந்த ஸ்கூலுக்கும் அரசு பள்ளிக்கு வந்து பணமே கொடுக்க முடியல, எல்லாம் இடிஞ்சு இடிஞ்சு விழுகுதுன்னு. அதற்கு பணம் கொடுக்கலாம். முதலமைச்சர் காலங்காத்தால ஒரு புது பிளேட்டில் புது இட்லியை புது வடையை வச்சு மக்களுக்கு காலங்காத்தால நான் வந்து என்னது சிற்று சிற்று சிற்றுண்டி ஆரம்பிச்சிருக்கேன்னு சொல்கிறார். அண்ணே, கோயில் காசில் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா ஸ்கூலுக்கும் எல்லா குழந்தைக்கும் நாங்கள் கொடுக்குறோம். நீங்கள் அது ஒரு புது பிளேட்டு, அது ஒரு புது டம்ளரு, புது வடையை கொண்டு போய் நீங்கள் அப்படியே சாப்பிட்டு ஏன் அப்படியே போஸ்ட் கொடுக்குறீங்க? ஆயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய் கோவிலிருந்து வரக்கூடிய வருமானம் அனைத்தையும் சாதாரணமாக சமாளிக்கும், சாதாரணமாக. அதனால் நாம் சொல்வது, இந்த ஹெச்ஆர்என்சி துறையை விலக்கி வச்சிங்கனாவே தமிழகத்தில் பாதி நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். அடுத்த கேள்வி, எப்படி அந்த கோயிலை நடத்துறது? தமிழகத்தில் இரண்டு மூன்று மாடல்கள் இருக்கு. இரண்டு மூன்று மாடல்கள். ஒரு மாநில அரசு இல்லைன்னா அந்த கோவில் எப்படி சிறப்பாக இருக்கும் என்பதற்கு ஒரு உதாரணம் வந்து நம்முடைய காளிகாம்பாள் கோவில். சென்னையை உதாரணமாக எடுத்து ஹைகோர்ட் பக்கத்தில் இருக்கு. அந்த காளிகாம்பாள் கோவில் பார்த்தீங்கன்னா விஸ்வகர்மா சமுதாயத்திற்கு சொந்தமான கோவில். தமிழ்நாட்டில் ஜாதியை வச்சு அரசியல் பண்றது திராவிட கட்சிகள், குறிப்பாக திமுக. எல்லா கோவிலுமே ஒரு ஜாதிக்கு பொதுவாகத்தான் இருந்தது. அவங்க போவாங்க, அவங்க அந்த கோயிலை நிர்வாகம் பண்ணிக்குவாங்க. விஸ்வகர்மா சமுதாயத்தினுடைய கோவில் நிர்வாகத்திற்காக அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த சான்றுங்கிறது நம்முடைய காளிகாம்பாள் கோவில். இன்னைக்கு போனீங்கன்னாலும் அந்த சமுதாயம் அவங்கள எலெக்ஷன் வச்சு அதில் தேர்ந்தெடுக்கப்பட்டு அதில் ஒரு தலைவர் வந்து காளிகாம்பாள் கோவிலை ரொம்ப அற்புதமாக நிர்வாகம் செஞ்சிட்டு இருக்காங்க. குறிப்பாக நம்முடைய சத்ரபதி வீர சிவாஜி அவர்கள் வந்த கோயில் அது. இதில் சம்பந்தமே இல்லாத ஆணியா ஒரு ஹெச்ஆர்என்சி கமிஷனர் உள்ள போய் உட்கார்ந்திருக்கார். இது பாருங்க, இது ஒரு பியூட்டிஃபுல் மாடல். மக்களாகவே அவர்களுடைய கோவிலை அவர்களாகவே நிர்வாகம் செஞ்சுக்கிறாங்க. இது யாருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லா மக்களையும் சமமாக நடத்துறாங்க. இதை தாண்டி அடுத்த கோயிலுக்கு போனால் அது இன்னொரு சமுதாயத்திற்கு சொந்தமான கோவில். ஏன்னா எல்லா கோவிலுக்குமே ஒரு காரணம் இருக்கிறது, அதற்கு ஒரு சரித்திரம் இருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் கிட்டத்தட்ட இருபதாயிரம் ஆண்டுகளாக அந்த கோவில் இருக்கு. திடீரென்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்னுலேருந்து உள்ள போந்து இருபதாயிரம் ஆண்டுகளாக வந்திருப்பதை மாற்றக்கூடிய சக்தி எங்களுக்கு இருக்குன்னு ஹெச்ஆர்என்சி நினைச்சிட்டு இருக்காங்க. சிதம்பரம் தீட்சிதர் பிரச்சனையும் இதேதான். சரித்திர சான்று யாருக்கிட்ட இருக்கு, அந்த கோயிலுடைய நிர்வாக ரைட்டு யாருக்கு இருக்கு? இது ஒரு மாடல், மிக அற்புதமாக இந்த மாடல் நடத்துது.
இன்னொரு பக்கம் தமிழகத்தில் ப்ரொஃபஷனல்ஸ் ரன் பண்ணுற ப்ரைவேட் டெம்பிளை பார்க்குறோம். எந்த பிரச்சனையும் இல்லாமல் அது பாட்டுக்கு சாதாரணமாக நடந்துட்டு இருக்கு. எந்த டிஸ்கிரிமினேஷன் இல்லை. உள்ளே வராதீங்க, வெளியிருங்க, நீங்கள் முதல்ல வாங்க, எங்கேயுமே. சமீபத்தில் நான் ஜஃப்னா சென்றிருந்த பொழுது அங்கே நம்முடைய முருகப்பெருமானுக்கு ஒரு மிக முக்கியமான கோயில் அங்கே இருக்குது. மிக பழமையான மிக முக்கியமான கோயில் ஜஃப்னால இருக்குது. அந்த கோயிலுக்கு கூட்டிகிட்டு போனாங்க. சார் நீங்கள் பாருங்கள், சரியாக பதினொன்றரை மணிக்கு பூட்டிடுவாங்க. நீங்கள் பதினொன்றரை மணிக்கு போலீன்னா அது என்னவாக இருந்தாலும் உள்ளே விட மாட்டாங்க. இங்கே விஐபி கிஐபிலாம் கிடையாது. அந்த கோயிலுக்கு நானும் சென்றேன். சாமிக்கு போய் அவங்க இப்போ தெளிவாக போ உண்டியல் காசுலாம் போடக்கூடாதுங்க, ஒரு டிக்கெட்டு ஒரு ரூபா, ஒரு ரூபாய்க்கு ஒரு டிக்கெட் வாங்கிட்டு போய் நீங்கள் கியூவில் நின்று சாமி கும்பிட்டு வெளியே வந்துடணும். ரொம்ப ஆச்சரியமாக அதை பார்த்தேன். நீங்களும் ஜஃப்னா போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும் பொழுது நீங்கள் போய் பார்க்கணும். நம்முடைய முருகன் கோவில் மிக பிரமாதமான கோவில், ஆயிரம் ஆண்டு பழமை இருக்கக்கூடிய கோயில். ஒரே ரூபா ticket, first come first serve கியூவில். இந்த விஐபி கல்ச்சரு இவங்க வந்தாங்க. நாங்கள் வந்து வெளியே மட்டும் கதவை க கடவுளை எதிர்ப்போம், பின்புற டோரை திறந்து நாங்கள் தான் ஃபஸ்ட்டு போய் அபிஷேகம் பண்ணுவோம், பூஜை பண்ணுவோம். அந்த மாதிரிலாம் இல்லைங்க, அனைவரும் கியூவில் தான் இருக்கணும். அதை பார்த்தீங்கன்னா அந்த ஊரே வந்து டிசைட் பண்ணி எலெக்ஷன் மாதிரி வச்சு அதற்கு அறங்காவலர்களை தேர்ந்தெடுத்து அவங்க அந்த கோயிலை ரொம்ப அற்புதமாக நடத்துகிறாங்க. உலகம் முழுவதுமே சான்றிருக்கு. ஜஃப்னால் இருந்த கோவில்கள் போல தான் கோயில்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்னுக்கு முன்னாடி இருந்துச்சு. ஆனால் இங்கே திமுக ஆட்சி வந்துச்சு, ஜஃப்னால திமுக ஆட்சி வரல. அது ஒன்று தான் வித்தியாசம் ஜஃப்னாக்கும் தமிழகத்திற்கும். தமிழகம் முழுவதுமே ஆடிட்டிங் செய்து இதுவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்னுலேருந்து பதினஞ்சு லட்சத்தி அறுபதாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி நான்கு தணிக்கையை சரியான செலவு இல்லை என்று சொல்லுகிறது. எவ்வளோங்க? பதினாறு பதினஞ்சு லட்சத்தி அறுபதாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி நான்கு பில்லு. இது தப்பான பில்லு, இதை நீங்கள் முறையில்லாமல் பயன்படுத்தியிருக்கீங்க. எவ்வளோ அமௌண்ட் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முன்னூத்தி ரெண்டு கோடி எண்பத்தொம்போது லட்சம். பட்டர் முறுக்கு, டாய்லெட் சீட்டு, அப்புறம் நம்முடைய மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலிருந்து ஒரு கார், இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோயிலிருந்து பெறப்பட்ட ஆர்டிஐ பார்த்தீங்கன்னா பெரிய டாக்குமெண்ட்டே இருக்குங்க, பெட்டி பெட்டியாக இருக்குது. நீங்கள்லாம் சாப்பிடாம இருக்கீங்க, அதனால் நாம் வந்து அதிகமான நேரம் எடுக்கக்கூடாது. தமிழக மக்களுக்கு சின்னதாக ஒரு மெசேஜை சொல்கிறோம். அடுத்து நடக்க போகின்ற பிரம்மாண்ட ஆர்ப்பாட்டம் ஒரு ஒரு மாவட்டத்தினுடைய தலைநகரத்தில் அந்தந்த மாவட்டத்தில் ஒரு ஒரு கோயிலில் ஒரு ஒரு பில் எடுத்து மக்கள் மன்றத்தில் நம்ம வைப்போம். அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவில் மதுரை, அந்த மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோயிலில் போட்ட ஆட்டி எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த கோயிலில் ஆல்ரெடி அந்த கோயிலில் கோயிலுடைய உண்டியல் பணத்தில் அவனே தைரியமாக வேறு எழுதியிருக்கான், ஆல்ரெடி ரெண்டு பொலிரோ வண்டி வச்சிருக்கிறோம் அந்த உண்டியல் காசில், ஆல்ரெடி இது வச்சுருக்கோம், இப்போ எங்களுடைய ஆஃபீஸருக்கு ஒரு இன்னோவா கார் தேவைப்படுது, அதனால் உண்டியல் காசுலேருந்து வெறும் ஒரு முப்பது லட்சத்தி நாற்பத்தாறாயிரத்தி இரநூத்தி இருபத்தாறு ரூபா மட்டும் எடுத்துக்கிறோன்னு ஒரு ஆர்டிஐ. அந்த வண்டி யார் ஓட்டுறாங்க? சென்னையில் ஓட்டுறாங்களா? யார் வீட்டில் ஓடுது? இல்லை கட்சிக்காரங்க ஓட்டுறாங்களா? தெரியாது. ஒரு ஒரு பில்லையுமே நான் ஏற்கனவே சொன்னது போல சகோதர சகோதரிகளை, பதினஞ்சு லட்சத்தி அறுபதாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி நான்கு பில் அப்ஜெக்ஷன்ல இருக்கு. அப்ஜெக்ஷன் ஆயிரத்தி முன்னூத்தி ரெண்டு கோடி அப்ஜெக்ஷன். நான் இதே கம்மிங்கிறேங்க. என்னை பொறுத்தவரை கணக்காக கணக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எனக்கு தெரிந்து ஒரு ஆறாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே அப்ஜெக்ட் பண்ணணும். அங்கே இருக்கக்கூடிய சர்க்காரி அதிகாரிகள், அரசு அதிகாரிகள் நன்றாக இருப்பதற்காக, அமைச்சர் பெருமக்கள் நன்றாக இருப்பதற்காக, அந்த கோவிலில் இருக்கக்கூடிய கான்ட்ராக்டை கட்சிக்காரனுக்கு கமிஷன் கொடுப்பதற்காக ஒரு துறை இருக்குதுன்னா அதான் தமிழ்நாட்டினுடைய ஹெச்ஆர்என்சி துறைக்கு தான் அந்த துறை. அந்த துறையினுடைய இருப்பே இதற்காகத்தான். அதனால தான் இன்னைக்கு நீங்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் மிக தெளிவாக சொல்லியிருக்கின்றீர்கள், திருக்கோவிலினுடைய நிலங்கள் எல்லாம் சூறையாடப்படுகிறது, திருக்கோவிலினுடைய மரபுகள் எல்லாம் மீறப்படுகிறது, கணக்கில்லாமல் கோவில்கள் இடிக்கப்படுகிறது, புராதன கோவிலினுடைய நகைகள் உருக்கப்படுகிறது, பக்தர்களுடைய காணிக்கை உண்டியல் பணங்கள் சுரண்டப்படுகிறது. இல்லைன்னு திமுக காரன் சொல்லுவோம். அதுக்கு தான் இத்தனை நேரம் நான் சொல்லிட்டு இருந்தேங்க. இங்கெல்லாம் நீங்கள் சுரண்ட பட்டர் முறுக்கு எங்கே சாப்பிட்ட, டாய்லெட் சீட் எங்கிருந்து புடுங்கினேன். பூஜை புனஸ்காரங்கள் நிறுத்தப்படுகிறது. எல்லாத்துக்குமே தெரியும் ஆறு கால பூஜை எத்தனை கோவில் இருக்கு, முறையா அதற்கு கொடுக்கப்படக்கூடிய ஆண்டவனுக்கு கொடுக்கக்கூடிய எண்ணெய் கூட குவாலிட்டியா இருக்கா, இல்லை அதுலேயும் கமிஷன் வச்சிருக்கீங்களா? பக்தர்கள் வருகைகள் தவிர்க்கப்படுகிறது. விஐபி கோட்டா, டிக்கெட்டு, சைடில் போயா அங்கே போயா, கோவில் கும்பாபிஷேகங்கள் மறுக்கப்படுகிறது. இன்னைக்கு பழனி கோவில் கும்பாபிஷேகம் எவ்வளவு தாமதமாக இவருடைய தலைமையிலே சென்று ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தி நீ டேட்டை சொல்லியான்னு சண்டை போட்டதுக்கு அப்புறம் தான் பழனி கும்பாபிஷேகத்திற்கான தேதியை கொடுத்து நம்முடைய ஆலய மேம்பாட்டு பிரிவு அமைதியாக வந்திருக்கின்றார்கள். அறங்காவலர்கள் தக்க தடுக்கப்படுகிறது. ஆல்ரெடி அண்ணன் சொன்னார், இரண்டு மூன்று கோவில்ல இது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. இன்னொரு ஆச்சரியமான விஷயத்தை பாருங்க. ஒரு கோவில்ல செலவு செய்யக்கூடிய பணம் சரியான முறையில் செலவு செலவு செய்யப்படுகிறதா என்பதை கண்காணிப்பதற்கு ஆடிட்டிங், அதற்கு நான்கு சதவீதம் நாமளே கொடுக்கிறோம், நான்கு சதவீதம் கொடுக்குறோம், ஏற்கனவே பேசணும். இப்போ அவங்க ஆடிட்டிங் பண்ண காசை பார்ப்போம். இரண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போதுல தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசு கோவில்களில் ஆடிட்டிங் செலவு பத்தொன்பது கோடி ரூபாய் ஆடிட்டிங் செலவு. இரண்டாயிரத்தி பத்தொம்போதுல இருபது கோடி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருபத்தி ஒரு கோடி செலவு பார்த்தீங்கன்னா பத்தொன்பது கோடி, இருபது கோடி, இருபத்தொரு கோடி. ஆனால் ஆடிட்டிங் செலவு செய்தது பத்தொன்பது கோடிக்கு பில் இருக்கு. ஆனால் கவர்மெண்ட்டு ஆடிட்டிங் நான்கு சதவீதம் அப்படின்னு கோயிலிருந்து வாங்கிய காசு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பதினெட்டுல தொண்ணூத்தி ரெண்டு கோடி. ஆனால் ஆடிட்டிங் செலவு பண்ணது வெறும் பத்தொன்பது கோடி. இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல எண்பத்தி ஏழு கோடி, ஆடிட்டிங் செலவு பண்ணது வெறும் இருபது கோடி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆடிட்டிங் செலவு பண்ணது இருபத்தொரு கோடி, ஆனால் கலெக்ட் பண்ணது எழுபது கோடி. இதுலேயும் ஒரு ஃப்ராட். அதாவது அவங்க பில்லை தணிக்கை செய்து பார்க்கும் பொழுது ஆடிட்டிங் செலவு செய்த காசை விட நான்கு மடங்கு கோவிலிருந்து ஆடிட்டிங்காக காசு எடுத்திருக்காங்க. சரி, இதான் இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு திருச்செந்தூர் கோவிலில் நமக்கெல்லாம் தெரியும், என்னுடைய சொந்தக்காரங்க உங்கள் சொந்தக்காரங்க நமக்கு தெரிஞ்சவங்கெல்லாம் கோயிலில் போய் நாம் ஒரு பசுமாட்டை வந்து எப்பொழுதுமே சாமி கொடுப்போம் வேண்டிட்டு. திருச்செந்தூரில் நடந்த ஆடிட்டிங்கில் ஒரு பேரை எடுத்து படித்து பார்த்தா ஐயாயிரத்தி முன்னூற்றி ஒம்பது மாட்டை காணாம். அதாவது பக்தர்கள் கொடுத்த என்ட்ரி கோயில் இருக்கு. யார் யார் ஏழை விட்டது? யார் சைடில் இந்த மாட்டை திருடி உன்னோட சொந்தக்காரன் திமுக கிளை செயலருக்கெல்லாம் மாட்டை கொடுத்து வித்துட்டியா? ஐயாயிரத்தி முன்னூற்றி ஒம்பது மாடுகள் திருச்செந்தூர் கோவில் நடத்தப்பட்ட ஆடிட்டிங்ல மாட்டை காணாம். வடிவேலு கிணத்தை காணான்னு சொன்ன மாதிரி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் கோவிலில் ஐயாயிரத்தி முன்னூற்றி ஒம்பது மாடு மிஸ்ஸிங். தமிழகத்தில் நமக்கு தெரியும், கோவில் நிர்வாகம் என்பது அரசு கையில் இருக்கு. இந்த அரசும் இல்லை, இதுவரைக்கும் வந்திருக்கக்கூடிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்னுலேருந்து வந்திருக்கக்கூடிய அரசினுடைய கட்டுப்பாட்டில் தான் கோவில் இருக்கு. அந்த ஹெச்ஆர்என்சி சட்டம் அதற்குட்பட்ட விதிமுறைகள் என்ன சொல்லுதுன்னா, அந்த கோவிலை நிர்வகிக்கக்கூடிய பொறுப்பு அரசுக்கு இருக்கிறது. அந்த நிர்வாக செலவுக்காக இந்த ஹெச்ஆர்என்சி மூலமாக ஒரு கோவிலில் வரக்கூடிய வருமானத்தில் பன்னிரெண்டு சதவீதம் பன்னிரெண்டு சதவீதம் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் காஸ்ட், அதாவது பன்னிரெண்டு சதவீதம் வந்து நிர்வாக செலவாக அரசு எடுத்துக்கொள்ளும். நான்கு சதவீதம் வந்து ஆடிட் காஸ்ட், அதாவது அந்த கோயில் நடக்கக்கூடிய நிர்வாகம் சரியா இருக்கான்னு பார்க்கறக்கு ஒரு ஆடிட்டிங் வேண்டும், நாலு சதவீதத்தை எடுத்துக்கிறோம். பதினாறு சதவீதம் ஒரு ஒரு கோயிலிருந்து வரக்கூடிய வருமானம் நேரடியாக அரசுக்கு சென்றுவிட வேண்டும் ஹெச்ஆர்என்சி மூலமாக. மிச்சம் இருக்கக்கூடிய வருமானம் என்பது முழுவதும் அந்த கடவுளுக்காக, அந்த கோவில் எதற்காக அங்கே இருக்கிறதோ அதற்காக இருக்க வேண்டும் என்பதுதான் ஒரு நியத்தி. ஹெச்ஆர்என்சி இருக்க வேண்டுமா வேண்டாமா என்று சொல்வதை விட ஆரம்பத்தில் அவங்களுடைய நடத்தை எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கணும். பன்னிரெண்டு சதவீதம் நாம வந்து அவர்களுக்கு நிர்வாக செலவு கொடுத்து நான்கு சதவீதம் ஆடிட்டிங் செலவு கொடுத்ததுக்கு அப்புறம் கூட சமீபத்தில் ஆர்டிஐயில் பெறப்பட்ட ஒரு தகவலை உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன். கப்பாலீஸ்வரர் திருக்கோயிலில் ஹெச்ஆர்என்சி நண்பர்கள் ஒரு மீட்டிங் நடத்துகிறாங்க. இருநூத்தி எழுபது பேர் அந்த மீட்டிங்கில் பங்கேற்கிறாங்க. அந்த மீட்டிங்கில் என்னெல்லாம் சாப்பிட்றாங்கன்னு பாருங்க. பட்டர் முறுக்கு ஒருத்தருக்கு ஐம்பது கிராம், டீ காஃபி, மத்தியான உணவு இருநூத்தி எழுபது பேர்த்துக்கு மினி மீல்ஸு, சாயந்தரம் இருநூத்தி எழுபது பேர்த்துக்கு ட்ரை குலாப் ஜாமுன். கடவுளுக்கே அதெல்லாம் கொடுப்பாங்களான்னு தெரியல. காராச்சேவை ஐம்பது கிராம், சாயந்தரம் டீ. ரொம்ப நிம்மதியாக எல்லாம் சாப்பிட்ருக்காங்க. இதற்கான செலவு எங்கிருந்து எடுத்திருக்காங்கன்னு அந்த ஆர்டிஐ டேட்டா வச்சு பார்த்தீங்கன்னா கோவிலினுடைய உண்டியல் காசு, அதாவது பன்னிரெண்டு சதவீதம் நிர்வாக செலவு மாநில அரசுக்கு கொடுத்து நான்கு சதவீதம் ஆடிட் செலவு பதினாறு பர்சன்ட் கொடுத்து நடக்கக்கூடிய அனைத்து செலவுகளும் கூட உண்டியலிலே கஷ்டப்பட்டு ஒரு பக்தாதி அங்கே போய் வாயை கட்டி வயிற்றை கட்டி சம்பாதிருக்கக்கூடிய பணத்தில் ஒரு பகுதியை உண்டியல்ல போடும். எத்தனையோ தாய்மார்கள் தன்னுடைய தாலியை போடுறதை கூட நம்ம பார்த்துருக்கோம். இது எல்லா கோயிலையும் நம்ம பார்க்குறோம். இந்த முறுக்கு சாப்பிட்றது, மிக்சர் சாப்பிட்றது கூட ஹெச்ஆர்என்சி கமிஷனர் ஆஃபீஸ் நடக்குதுன்னா உண்டியல் காசு, அரசனுடைய காசு இல்லை. சரி, இந்த ஒரு கோயில் தான் அப்படின்னு வடபழனி ஆண்டவர் திருக்கோயில் பார்த்தீங்கன்னா ஐம்பது பேர்த்துக்கு பக்கோடா ஐம்பது கிராமு, மினி மீல்ஸு, சாயந்தரம் mixture tea, Aquafina water bottle, அதனுடைய செலவு உண்டியல் காசு. இல்லைன்னே நீங்கள் சும்மா வந்து வேண்டுமென்றே பேசுவதற்காக ரெண்டு டாக்குமெண்ட்டை கொண்டு வந்து பேசுகிறீங்க, வேற ஏதாச்சும் இருந்தால் சொல்லுங்கன்னேன்னு சில பேர் கேட்கலாம். அவர்களுக்காக ஒரு ஹெச்ஆர்என்சி கமிஷனர் ஆஃபீஸில் அந்த டாய்லெட்டினுடைய சீட்டை மாற்றுறாங்க, யூரோப்பியன் க்ளோசெட். அந்த சீட்டு மேலே இருக்கக்கூடிய அந்த சீட்டு நம்ம கழிவறைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த சீட்டினுடைய காசு வந்து பன்னெண்டாயிரத்தி நானூறுரூவா. அதை நாச்சி அரசு செலவு பண்ணுச்சான்னு பார்த்தீங்கன்னா அதையும் உண்டியல் காசு. அருள்மிகு நாடியம்மன் திருக்கோவில் பட்டுக்கோட்டை, அந்த பட்டுக்கோட்டை அந்த உண்டியல் காசுலேருந்து பன்னெண்டாயிரத்தி நானூறுரூவா எடுத்து அங்கே இருக்கக்கூடிய இஓ ரசீதில் கையெழுத்து போட்டு அந்த ஆஃபீஸர் ரூமில் இருக்கக்கூடிய டாய்லெட்டுக்கு வந்திருக்கக்கூடிய சீட்டு, அது சீட்டுன்னு சொல்லுவோம், டாய்லெட் சீட்டு, அதுவும் கூட கோவிலினுடைய உண்டியல் காசிலிருந்து வந்திருக்கிறது.